Hello all, Hindi Bigg Boss season 18இல் இன்னொரு எவிக்ஷன் நடந்திருக்கு. ஸோ யார் எவிக்ட் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஷில்பா. ஸோ ஷில்பா வந்து எவிக்ட் ஆயிருக்காங்க. இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. வெனஸ்டே எபிசோடில், அதாவது நேற்று எபிசோடில் இந்த எவிக்ஷன் காமிச்சிருந்தாங்க மக்களே. ஸோ ரொம்ப நாளாக நம்ம எப்போ தான் வந்து இவங்க வந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலி ஸ்ருதிகாவுக்கு பதிலாக ஷில்பா நாமினேஷனில் வந்திருந்தா ஷில்பா தான் எவிக்ட் ஆயிருப்பாங்க போன வாரம். ஸோ இப்போது அப்படி நடந்திருந்தால் ஸ்ருதிகா இந்த வாரம் ஃபினாலேயில் இருந்திருப்பாங்க. பிக் பாஸ் வந்து இன்னொரு அறிவிப்பு சொல்லியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி பிக் பாஸ் சீசன் 18இல் எல்லோரும் வந்து டாப் 5 நினச்சிட்ருப்பீங்க, ஆனால் இல்லை, டாப் 6 கண்டஸ்டன்ட் வந்து ஃபினாலேக்கு போக போகிறீங்க. அதாவது இந்த சும் கரண், அதுக்கப்புறம் அவினாஷ், ஈஷா அண்ட் ரஜித்.
விவின்
ஸோ இந்த 6 பேர் வந்து ஃபினாலேக்கு போக போகிறீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ எல்லோரும் செம்ம ஹாப்பியில் குதிக்கிறாங்க. ஒரு வழியாக டீம் கேம் ஆடி ஆடி எப்படி ஃபினாலேக்கு போனாங்க பாருங்கள். ஸோ இதுதான் வந்து பிளானிங் சொல்கிறது. ஸோ எதுக்கு நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் வந்து யோசிப்போம்ல, எதுக்கு இவங்க டீமாக இருப்பாங்க, இதனால் வந்து என்ன யூஸுன்னு சொல்லிட்டு, இதுதான் யூஸு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்து ஈஷாலாம் வந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ஈஷா சும்லாம். ஸோ அவங்களாம் வந்து ஃபினாலேக்கு போயிட்டாங்க. டாப் 5ல் இருக்க வேண்டிய இன்னொரு கண்டஸ்டண்ட்டு சாஹத் தான். ஸோ சாஹத்துக்கு நிறைய ஓட்ஸ் இருக்குது. அவங்களாவது அட்லீஸ்ட் கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்க, எல்லாருக்கிட்டையும் வந்து சண்டை போட்டாங்க எல்லாத்தையுமே வந்து. அந்த அளவுக்கு கூட இந்த ஈஷாவும் சும்மா வந்து எதுவுமே பண்ணலையே, அந்த மாதிரி வந்து தான் நினைக்க தோணுது. ஸோ இவங்களை விட நிறைய டிசர்விங் கண்டஸ்டன்ட் வெளியே இருக்காங்க எலிமினேட் ஆன கண்டஸ்டண்ட்டில். ஸோ அதில் ஒன் ஆஃப் the contestant யாருன்னா நம்ம ஸ்ருதிகா தான். கண்டிப்பாக அவங்க வந்திருக்கணும் ஃபினாலேக்கு. அது மட்டும் இல்லை, கடந்த 2 நாளாக வந்து வீட்டில் மீடியா வந்திருந்தாங்க. ஸோ மீடியா எபிசோடு தான் வந்து காமிச்சிருந்தாங்க. என்ன தான் வந்து மாறி மாறி எல்லாரையும் வந்து கேள்வி கேட்டாலும் இவங்கெல்லாம் வந்து அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம், அந்த மாதிரி தான் வந்து இவங்களுடைய பிஹேவியர் இருந்தது. சும்மாலாம் வந்து ஓப்பனாகவே கேட்டாங்க, நீ கரண் பின்னாடி இல்லைன்னா நீ இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கவே மாட்டே அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கண்டுக்கவே இல்லை சும். அதே மாதிரி ஈஷா கிட்டேயும் வந்து சரமாரியாக கேள்வி கேட்டாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், என்ன தான் கொஸ்டின் வந்தாலும் நாங்கள் வந்து எப்படியாவது ஃபினாலேக்கு வந்துட்டோம். இந்த ஒரு நினப்பில் தான் வந்து எஸ்பெஷலி சும் அண்ட் ஈஷா இருக்காங்க. ஸோ மற்றவங்க ஓகே, அவங்க சண்டை போட்டாங்க. இப்போ கரண் ஆகட்டும், விபின் ஆகட்டும், அவினாஷ் ஆகட்டும், அதே மாதிரி ரஜித்லாம் சொல்லவே தேவையில்ல. அவங்க வந்து இந்த இவ்வளோ நாளாக இருந்தது வரைக்கும் வந்து ஃபைட் பண்ணி தான் இருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஷில்பாவோட கேம் பார்த்தீங்கன்னா என்டையர் சீசன் அவினாஷ் கரண். ஸோ இது வந்து ஷில்பாவோட ஒரு கேம் பிளான் தான். ஸோ யாராவது வந்து சார்ந்து இருந்தால் தான் மக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். என்டையர் சீசன் வந்து சல்மான் சொன்ன ஒரே பேச்சு, யாருக்கு வந்து நீங்கள் லாயலாக இருக்கீங்க, கரணா விவினா? இந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து கடைசி வரைக்கும் ஆன்சர் சொல்லாமே வந்து ஷில்பா போயிட்டாங்க. ஸோ எனிவே இந்த ஷோவோட ஃபினாலே வரப்போகுது சண்டே மக்களே. ஸோ நம்ம இவ்வளோ நாள் வந்து பார்த்தோம் இல்லையா, அட்லீஸ்ட் வின்னர் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கலாமே. ஸோ ஆஸ் யூஷுவல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.